என்னதாண்டா வேணும்?
ஏய், இப்ப யாரும் இல்லல்ல. மணி 11:30 ஆகுது, எல்லாம் தூங்கிட்டாங்கல்ல.
ஆ? இல்ல இல்ல, எங்க அம்மா இன்னைக்கு என் கூட தூங்குறேன்னு சொன்னாங்க. அதனால என்னால இன்னைக்கு பேச முடியாது. நான் நாளைக்கு கால் பண்றேன். பை.
ஏய். ஹலோ பட்டு.
ஹாப்பி பர்த்டே புச்சு.
ஏய் தேங்க்ஸ்ப்பா. என்ன எல்லாரும் தூங்கிட்டாங்களா?
இல்ல, அப்பவுமே யாருமே என் கூட இல்ல பேபி, நான் மட்டும்தான் இருந்தேன்.
ஏய் அப்ப ஏன் என்ன அவாய்ட் பண்ண?
இல்ல, அது உனக்கு 12 மணிக்கு தானே விஷ் பண்ணோம். அதுக்கு முன்னாடி ஏதாவது பேசிட்டா அப்ப சர்ப்ரைஸ் ரூயின் ஆயிடும்ல.
ஐயோ ராமா.
பிஸியா இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்க போட்டேன். எப்படி?
ஏ செம்மையா போட்ட ஆக்டிங்.
சரி சரி, உனக்காக நான் ஒரு கவிதை வச்சிருக்கேன், சொல்லட்டுமா?
எங்க சொல்லு.
உனக்கு வயசோ 23, உனக்கும் எனக்கும் நடுவுல 143.
ஆ, அது என்ன 143?
143. I love you baby.
ஐயோ.
என்னது ஐயோவா?
இல்ல இல்ல, ஐயோ வாவ் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ஆ, அது லவ் you. நான் தானே உனக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணேன்.
ஏய் ஆமாப்பா.
தெரியும்.
சொல்டி.
ஹே, ஹாப்பி பர்த்டேடா. Wish you all success in your life.
N birthday நேத்து.
ஐயோ, எப்படி சமாளிக்கிறது? உன் பர்த்டே நேத்துன்னு எனக்கு தெரியாதா?
அப்புறம் ஏன் இன்னைக்கு விஷ் பண்ணிட்டு இருக்க?
இல்லடா, எல்லார் மாதிரி நானும் நேத்தே உனக்கு விஷ் பண்ணியிருந்தேனா எனக்கும் அவங்களுக்கும் என்னடா டிஃபரன்ஸ் இருக்கு? நான் உனக்கு ஸ்பெஷல்ல, அதான் ஸ்பெஷலா அடுத்த நாள் விஷ் பண்றேன்.
ஏய், பர்த்டே மறந்துட்டு கேவலமா சமாளிக்காத, ஓகேவா?
டேய் என்னடா, நான் எப்படா உன் பர்த்டே மறப்பேன்?
சரி சரி, விடு விடு. ஒரு நாள் ரெண்டு நாள் தானே, பரவாயில்ல.
சாரிடா.
ஏய், அதான் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்லடி. நீ விஷ் பண்ணலன்னு இருந்த ஃபீலை விட எனக்கு விஷ் பண்ணிட்டான், அதுவே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
எக்ஸ் விஷ் பண்ணாலா?
ஆமா.
சி தூ போனை வை.
இவ கூட என் பர்த்டே மறந்துட்டா, பட் அவ மறக்கல. தேவையில்லாம பிரேக்கப் பண்ணிட்டோமோ. ச்சே, இப்போ எதுக்கு முடிஞ்சதை பத்தி பேசிட்டு.
நான் உன்கிட்ட ஒன்னு காட்டணும்டா.
என்ன காட்டணும்?
சீ, அலையாத.
நீ தானே பட்டு ஏதோ காட்டணும்னு சொன்ன.
காட்டுறேன். ம்.
ஏ ஏ என்ன பட்டு இது?
இங்கிலீஷ் தெரியாதா? உன் பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டரா?
அது தெரியுது. எதுக்கு பட்டு இதெல்லாம்?
அது கடைசி வரைக்கும் நம்ம ரெண்டு பேர் தான் ஒன்னா வாழ போறோம். இருந்தாலும் நம்ம கை கோத்தா மட்டும் பத்தாது. என் இதய துடிப்பை தாண்டி என் நாடி துடிப்புலயும் நீதான் இருக்கணும். ஏய், ஏன்டா அழற?
இல்ல பட்டு, உனக்கு என் மேல இருக்க லவ் நினைச்சு.
ஐயோ சரி அழாதடா.
இல்ல பட்டு, இதை நான் விட மாட்டேன்.
இப்ப என்ன பண்ண போற?
உன் முகத்தை என் முதுகுல பச்சை குத்த போறேன்.
டேய், அதெல்லாம் வேணாம், லூசு மாதிரி பேசாத.
இல்ல பட்டு, உன் லவ்வை விட என் லவ் தான் பெருசுன்னு காமிக்க போறேன்.
ஐயோ டேய், பைத்தியமாடா நீ?
இல்ல பட்டு, நான் பச்சை குத்தியே தீருவேன்.
How lucky you are.